நீண்ட இடைவெளியின் பின்பு மீண்டும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் போது சைவ மதத்துக்கும் சமாதானத்துக்கும் தொண்டாற்றி கொண்டிருக்கும் ஒரு முக்கிய பிரமுகரை இந்த கலையகத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில் சைவ சமய பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கும் திருச்செல்வம் க சசிகுமார் அவர்கள் இந்த கலையகத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இலங்கை வந்திருக்கிறீங்க,
ஆமாம் சார்.
உங்களுடைய பூர்வீகம் இந்தியா.
ஆமாம்,
இலங்கை எப்படி இருக்கின்றது?
இலங்கை நான் பல முறை வந்திருக்கிறேன். இலங்கைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ், 20 வருடங்களாக இங்கே நான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், தொண்டு பண்ணிகிட்ருக்கிறேன். எப்படிப்பட்ட தொண்டுகள் என்றால் ஆன்மீக தொண்டு, வேள்விகள், யாகங்கள் நடத்துவது, அப்புறம் படிப்புக்கு கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இலவச கல்வி கொடுக்கணும்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள்லாம் நிறையா கொடுக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறையா நமக்கு அதிகமாக வந்து தமிழ்நாட்டை விட அதிகமாக இலங்கையை தொண்டு செய்ய வேண்டும் என்று எனக்கு ரொம்ப அப்பையிலிருந்து ஒரு ஆர்வம் அதிகமாக உள்ளது.
நெருக்கம் இல்லை.
என்ன காரணம் என்றால், உலகத்திலே இன்றைக்கு அதிகமாக கஷ்டப்படக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள் எடுத்துக்கிட்டோம்னா மலையக தமிழர்கள் தான். அவர்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலைவாய்ப்பு ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள். அதை நேரடியாக என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த தாக்கத்தின் காரணமாக நாங்கள் மலையக தமிழர்களுக்கு நிறைய தொண்டு செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்று சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அதை கருத்தில் கொண்டு தான் இங்கே உள்ள மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழுக்கும் மற்ற சேவை தொண்டு செய்யக்கூடியவர்களும் நல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நம்ம நிறைய வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கடந்த ஒரு வாரங்களாக சைவ சமய பாதுகாப்பு பேரவை, உலக தமிழ்ச்சங்கம் லண்டன், செம்மொழி தமிழ்ச்சங்கம் பிரான்ஸ், இந்த அமைப்புகள்லாம் இணைந்து நுவரெலியா, ஜாஃப்னா, நாளை கொழும்புல நடக்க போகிறது வெள்ளவத்தை மயூராபதி பத்திரகாளியம்மன் கோயில் நடக்குது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய தமிழ் ஆர்வலர்கள், ஆன்மீகவாதிகள், நல்ல சமூக சிந்தனையாளர்கள் அவர்களையெல்லாம் தேர்வு செய்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கிட்டு இருக்கிறோம், என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நிறைய உதவிகள் பண்ணணும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு இங்கு படிக்க முடியாத மாணவ மாணவிகளை அவர்களை நாங்கள் தத்தெடுத்து இந்தியாவில் படிக்க வைக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டு நிறைய பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகம் போரில்லா உலகமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சைவ சமய பாதுகாப்பு பேரவை நிறைய உலகம் முழுக்க நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கோம். சென்ற ஆண்டு மலேசியாவில் ப்ரோக்ராம் நடந்துச்சு. இப்போ வருங்காலங்கள் நிறைய எங்களுக்கு நிறைய ஊரில் தான் இன்வைட் பண்ணுறாங்க, நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. இங்கே இலங்கையிலேயே நிறைய அந்த ப்ரோக்ராம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இலங்கையில் உள்ளவங்களும் நிறையா சொல்கிறாங்க. அதனால் வருங்காலங்களில் போரில்லா உலகம் அமைய வேண்டும் என்பதற்காக ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து நாம் சகோதரத்தோடு மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்று போரில்லா உலகம் அமைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக கொள்கையாக சைவ சமயம் எடுத்து உலகம் முழுக்க சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கோம், தொண்டு பண்ணிட்டு இருக்கிறோம்.
உங்கள் பணி அளப்பரியது. அதே நேரத்தில் நீங்கள் சொல்கின்ற அந்த போரில்லா உலகம் சமகாலத்தில் பார்க்க போனால் உலகம் பூராகவும் அதுதான் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது.
பிரிவினைவாதங்கள், அடிப்படைவாதங்கள் கடந்த காலங்களில் அதிகமான வளர்ச்சி போக்கைகளே இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். நடக்க இருக்கின்ற நிகழ்வு தொடர்பாக கேட்கலாம் என்று இருக்கின்றேன். என்ன தலைப்பில் உங்களுடைய நிகழ்ச்சி நடக்கின்றது?
அனைத்துலக பண்பாட்டு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும், சைவ சமய பேரவையின் சார்பாகவும், கன்னடா செம்மொழி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும், பிரான்ஸ் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும், லண்டன் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும், இலங்கையில் வெள்ளவத்தை மயூராபதி பத்திரகாளியம்மன் ஆலயத்திற்கு எதிர்த்தாப்புல உள்ள மண்டபத்தில் நம்முடைய மாநாடுகள் நடக்குது. காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 6:30 வரையும் நடக்கும். நிறைய சொற்பொழிவுகள், இங்கே உள்ள எந்தெந்த துறையில் உயர்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்குவது. இந்நிகழ்ச்சியிலையும் முக்கியமான கலாச்சார மந்திரி கலந்துக்கிறாங்க, மேயர் கலந்துக்கிறாங்க, இது மாதிரி முக்கியஸ்தர்கள்லாம் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இறுதியாக கலை நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். இது போன்று அந்த விழா வந்து காலை 10 மணிக்கு ஆரம்பித்து 6:30 மணி வரை நாளையோடு அந்த விழா முடிகிறது. நாங்கள் இங்கே ஒரு வாரமாக வந்து பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். முதல் நாள் வந்து 30ஆம் தேதி வந்து ஜாஃப்னாவில் யாழ் யூனிவர்சிட்டியும் நம்ம சைவ சமய பாதுகாப்பர் சேர்ந்து அங்கே நிகழ்ச்சிகள் நடத்தினோம். அங்கே உள்ள மக்களை கௌரவப்படுத்தினோம், விருதுகள் கொடுத்தோம். 2ஆம் தேதி நுவரெலியா அந்த கலெக்டர் ஆஃபீஸ், அதாவது மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் நிகழ்ச்சிகள் நடந்தது. ஐக்கம்சன் சரண்யா வந்திருந்தாங்க, முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்திருந்தாங்க. அங்கே உள்ள மக்களை கௌரவப்படுத்தணும், அங்குள்ள குருமார்களை கௌரவப்படுத்தணும். இந்த நிறைய அடுத்தடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்றால் பரிசீலனை செய்தோம். தொடர்ச்சியாக 6ஆம் தேதி கொழும்பில் நடைபெறப் போகிறது.
இப்போ சைவத்தமிழ் பாதுகாப்பு தொடர்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது தற்போது இந்த மதம் தொடர்பாக, பண்டைய நாகரிகம் கலாச்சாரம் சார்ந்த இந்த சைவ தமிழ் தொடர்பாக தற்போதைய நிலை என்னவாக இருக்கின்றது?
அதாவது சார், மதம்ங்கிறது இன்னைக்கு மனிதன் மனித நேயத்தோட, அன்போட, சகோதரத்துவத்தோட சந்தோஷமாக வாழணும் கருத்துக்களையும் கொள்கைகளையும் சொல்லக்கூடியது தான் எல்லா மதங்களுமே. கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாமியமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், எல்லா மதங்களும் மனிதன் சந்தோஷமாக வாழ வேண்டுங்கிறதுக்கான அடிப்படை வழிமுறைகளை, நல்ல கருத்துக்கள் சொல்லப்பட்டது தான் மதம். ஆனால் இன்று அந்த மதமே ஒரு பிரச்சனையாகிவிட்டது. அப்படி பிரச்சனையாய் உருவெடுப்பு காரணம் என்றால் நம்மிடையே சுயநலம், சுயநலத்தின் வெளிப்பாடு தான் மதம் இன்னைக்கு பிரச்சனையாயிடுச்சு. மதம் பிரச்சனையை தூண்டவில்லை. மதம் வந்து மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்படுது. நம்மளை வழிநடத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியது தான் மதம். ஆனால் இன்றைக்கு மதமே பிரச்சனையாத காரணம் அதை தவறாக பயன்படுத்துதல், சுயநலத்திற்காக பயன்படுத்தும் பொழுது மதம் இன்றைக்கு ஒரு பிரச்சனையாயிடுச்சு.
உதாரணம் சொல்ல முடியாது, இன்றைக்கு மதங்கிற போர்வையில் இருந்து கொண்டு பல பேர் பொருளாதாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அரசியலை உருவாக்குகிறார்கள்,
ஏன் அரசியல், ஆமாம், அரசியலை உருவாக்குகிறது, கரெக்டு, அரசியலை உருவாக்குறாங்க.
பௌதிக எல்லைகளை உருவாக்குகிறார்கள்.
ஆமாம், இதுமாரி நிறைய விஷயங்கள் வந்து ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுவது. அதேமாரி நீங்கள் மதங்களை வைத்து அவரவர்கள் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆளுமைக்கு வர வேண்டும் என்பதற்காக மதத்தை பயன்படுத்துகிறார்கள். இதேமாரி மதம் என்று இன்றைக்கு சமூகத்தில் சில பேர் சுயநலத்துடன் வாழ்வதற்காக, ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக அதை தவறான முறையில் கையாளுகிறார்கள். இதனால் அடிப்படை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுதான் உண்மை. எந்த மதமும் பிரச்சனையை தூண்டவில்லை. நான் பெரியவன் என்று எந்த மதமும் சொல்லவில்லை. எல்லோரும் சகோதரத்தோட சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படிதான் எல்லா மதங்களும் சொல்லுகிறது. அதுதான் மதம் ஒரு பிரச்சனை அல்ல சார். இன்று இந்த மதமே ஒரு பிரச்சனையாகி இன்னைக்கு போருள்ள உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது போரில்லா உலகமாக வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், கொள்கை. இதுக்கு உலகம் முழுக்க நாங்கள் எங்களால் முடிந்த அளவிற்கு இந்த உலகத்துக்கு என்னென்ன சேவைகள் செய்ய முடியுமோ அதை செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வாழ்வதற்காக தான் மனிதன் பிறந்தான், அழிவதற்காக அல்ல.
மதங்கள் அந்த ஆன்மீகத்தை போதித்தன, ஆற்றுப்படுத்தலுக்காக அதனுடைய அர்ப்பணிப்பு தேவைப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இளையோர்கள் மத்தியில் இந்த மத ஆன்மீகம் ஆற்றுப்படுத்தல் என்பது மிக குறைவாக இருக்கின்றது. என்ன காரணம்
புரியல. மதம்
என்பது இன்றைய காலகட்டங்களில் இளையோர் மத்தியில் செல்வாக்கு செலுத்துகின்ற தன்மை குறைவாக இருக்கின்றது. அவர்களுடைய நாட்டம் கூட தொழில்நுட்பம் நவீன உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது.
இல்லை, சொல்கிற ரைட்டு. தொழில்நுட்பத்தோடு சந்தோஷமாக வாழணும், நவீன தொழில்நுட்பத்தில் நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்புறம் ஏன் பிரச்சனைகள் நாட்டுக்கு நாடு பிரச்சனை ஏற்படுகிறது? ஏன் இங்கேயே நம்ம இலங்கையிலேயே இப்படி பிரச்சனை ஏற்படுவதற்கு என்ன காரணம்? மதம் ஒரு காரணம் இல்லைல்ல. எல்லா நாடுகளையும் எடுத்துங்க. ஏன் நான் இந்தியாவே கூறுகிறேன், எல்லாருமே எல்லா நாடுகளுமே மதத்தை மையமாக வைத்து தான் ஆட்சி பண்ணுகிறார்கள். எந்த மதமும் ஆளுமைக்காக உருவாக்கப்படவில்லை. மனித சமூகம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் புத்தமாக இருக்கட்டும், சைனமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், எல்லா குரானுங்கிறான் எல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனித குலம் சந்தோஷமாக வாழ வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக தான் மதம் சொல்லுது. அதை யார் ஃபாலோ பண்ணுறா? இன்னைக்கு மதத்தை சுயநலமாக பயன்படுத்தி இன்றைக்கி பிரச்சனையை அதுவே ஒரு பிரச்சனையாக்கி அரசியலுக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் உலக அளவில் நான் தான் ஒரு பெரிய உலகத் தலைவராக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பல்வேறு விஷயங்களை மதத்தை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். அதனால் மதம் இன்னைக்கு வெறுக்கத்தக்க கூடிய ஒரு செயலாயிடுச்சு.
இல்லை, அது அன்றைய காலகட்டத்தில் ஒரு தத்துவம் ஒன்று இருக்கின்றது, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசப்பற்று. அது மாதிரி மதப்பற்று அடிப்படைவாதம் என்பது கூட அதில் நாங்கள் உள்ளடக்கிக் கொள்ளலாம்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. கரெக்ட், அதான் உண்மை, அதான் உண்மை. இப்போ சொன்னீங்களே அதே தான் உண்மை.
இந்த வகையில் நாம் 200 அண்மையில் நடந்த மிக பெரும் நிகழ்வு மலையகத்தில் கௌரவப்படுத்தி பல நிகழ்ச்சிகளில் நீங்களும் அதில் முக்கியமான ஒரு நபராக இருந்தீர்கள். மலையக மக்களுடைய தற்போதைய நிலை எவ்வாறு இருக்கின்றது? ஆன்மீக ரீதியாக, கல்வியல் ரீதியாக அவர்களுடைய சூழல் எவ்வாறு அமைந்திருக்கின்றது?
சார், ஒரு மனிதன் என்னதான் தன்னம்பிக்கை உள்ள மனபலம் உள்ள மனிதனாக இருந்தாலும், அறிவுள்ள மனிதன், ஆற்றல் உள்ள மனிதனாக இருந்தாலும், அவனை பொருளாதாரம் அவனை முடக்கிவிடும். இப்போ எவ்வளோ சக்தி இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் பொருளாதாரம் அவனை முடக்கிவிடும். இன்று மலையகத்தை பொறுத்தவரையிலையும் அந்த மக்களுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்புகள் இல்லை. தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான தெளிவான ஊதியம் இல்லை. அதை கொண்டு அவர்களால் குடும்பத்தை நடத்த முடியவில்லை. அப்பொழுது அவன் மன உளைச்சலுக்கும் துன்பத்திற்கும் ஆளாகிறான். போதைமயமாகி போதையில் தள்ளாடுகிறார்கள். நீ மலையகத்தில் நான் சுற்றுப்பயணம் செய்த பொழுது பல பெண்கள் விதவைகளை பார்க்க முடிஞ்சிச்சு. ஆண்மகன் எல்லாமே குடிகாரர்கள், போதைக்கு அடிமையாகி ட்ரக்ஸ்க்கு அடிமையாகி.
அது திட்டமிட்ட செயலா?
திட்டமிட்டு செயல் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. எந்த அரசும் திட்டமிட்டு செய்யாது. அவனுக்கு அடிப்படை தேவைகள் என்னவோ அதை நாம் செய்து கொடுத்தலாம் என்றால் அவன் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஆர்வத்தோடு செயல்படுவான். வாழ்வியல் நம்ம இப்படி தான் வாழ வேண்டும். மற்றவர்கள்
இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. சிந்திக்கின்ற ஆற்றலை இல்லாமல் ஆக்கினால் கூட ஒரு கட்டமைப்பு ரீதியான ஒரு சமூகம் வளர்ச்சி அடையாது.
வளர்ச்சி அடையாது. உண்மை.
அதற்கு போதை என்பது ஒரு மிக பெரும் ஒரு ஆயுதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போதையும் ஒரு பெண்மை. அதான் மெயின் போதை. அவன் என்ன பண்ணுவான், வாழ்க்கையை வெக்ஸ் ஆயிடுறான், தன்னம்பிக்கை இழந்துடுறான். இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியவில்லை, வாழ வேண்டும் என்றால் அதற்கான சூழ்நிலையும் இல்லை. அதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறது யார்? யார் கொடுக்கணும்?
தான் கேட்கின்றேன், யார் கொடுக்கணும்?
யார் கொடுக்கணும் சொல்லுங்க? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி.
நீண்ட நாடு சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு அரசோடு அங்கம் வகிக்கின்ற அரசியல் தலைமைகள் இருக்கின்ற பிரதேசம்தான் மலையகம். இன்னும் அந்த மக்கள் பின்னோக்கி வாழ்றது, பின்தங்கி இருப்பது ஒரு கவலையான விடயம்.
நிச்சயமா அந்த கவலையை போக்குறத இப்போ யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உலகமே எல்லா தலைவரும் சிந்திக்கும் அளவுக்கு இன்னைக்கு இலங்கையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற அரசு தெளிவான அரசு, எதிர்பார்ப்போடு எல்லாம் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
பத்திரிகை துறையும் மற்ற அரசியல் துறையிலும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை வந்து அடைந்திருக்கிறது இப்போ உள்ள அரசு. அப்போ அவர்களிடம் மக்கள் எதிர்பார்ப்பு இருக்குது. யாரார நம்ம என்னென்ன போட்டோம், நமக்கு நம்ம நினைத்தது நிறைவேறவில்லை, இவர்களிடம் நமக்கு வாழ்வு கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கையுடன் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் இந்த அரசு இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு செயலையும் நானும் பார்க்குறேன்.
இப்பொழுது முக்கியமான ஒரு விடயம், எந்த சமூகம் என்றாலும் எந்த மக்கள் கூட்டம் என்றாலும் குடும்பம் என்றாலும் முக்கியமான ஒரு அடிப்படை தேவை என்பது நில உரிமை. அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலம் வரை நாங்கள் நில பிரபுத்துவ முறைகள் எல்லாம் பார்த்து கடந்து இந்த ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சி முறைக்குள் இருந்தாலும் ஒரு மக்கள், வளர்ச்சி அடைந்த மக்கள், அந்த கிராம மக்கள் நகர மக்களாக ஆவதற்கு நில உரிமை என்பது முக்கியமான ஒரு விடயம். இத்தனை வருடங்களாகியும் மலையக மக்களுக்கு நில உரிமை மறுக்கப்படுவதற்கான காரணம் என்ன? அவர்கள் இன்னும் லயன்களில் வாழ்கின்றார்கள். தங்களுக்கான தேவைகளுக்காக நிலங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள்,
இல்லை, இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் எங்களுக்கு பதில் கிடைக்கும், இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு நல்ல விடயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த அரசை மலையக மக்களும் மற்றவர்களும் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன கேட்ட கேள்விகள் எல்லாமே குறையுள்ள கேள்விகள் தான். அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், இதுக்கெல்லாம் எங்களுக்கு வாழ்வுக்கு ஒரு விடயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் மக்கள் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அரசை ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து அழகு பார்க்கிறார்கள். அதே போலவும் அதிபர் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் பார்க்கும் பொழுது ரொம்ப மெய்சிலிர்க்க வைக்கிறது. நான் தேர்தலுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதி கொடுத்தேனே அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன், இல்லை என்றால் என்னிடம் தனி ஒரு மனிதனோட கேள்வி கேட்கலாம், அதுக்கு நான் விடயம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரோ அதிபர். அப்போ எந்த அளவுக்கு அவர் மக்களை நேசிக்கிறார், எந்த அளவுக்கு இந்த மண்ணை நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுகிறது. மக்களும் அந்த அதேமாதிரி அவர் மேல் நம்பிக்கை வைத்து இந்த அரசு மேலே வச்சிருக்கிறாங்க. அது காலப்போக்கில் இனிமேல் மலையக மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் என்று எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது, மலையக மக்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறது.
ஏனென்றால் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு முக்கியமான ஒரு சமூகம் என்பது மலையக சமூகம். ஆனால் அவர்களது பொருளாதாரம் என்பது மிகவும் பின்தங்கியிருப்பது கவலையான ஒரு விடயம். அந்த வகையில் இப்பொழுது நீங்கள் மலையகம் பூராகவும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறீர்கள், அவதானித்திருக்கிறீர்கள், பல ஆய்வுகள் ஆலோசனைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. மலையகத்தினுடைய கல்வி நிலை எவ்வாறு இருக்கின்றது?
அதான் சொல்கிறேன் சார், இந்த நாட்டின் முதுகெலும்பு, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக உள்ளது தேயிலை தோட்டம். இப்போ நிறைய கம்பெனிகள் வந்துடலாம், அது ஒரு விஷயம். ஒரு காலத்தில் இந்த நாட்டின் முதுகெலும்புக்கு வளர்ச்சியாக இருந்தது தேயிலை. அந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்தவர்கள் தான் மலையக தமிழர்கள் அதிகமாக. இன்னைக்கு அந்த மலையக தமிழர்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கணும், ஆனால் வரல. அது வருங்காலம்லாம் நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்க அரசாங்கம். காலப்போக்கில் தான் பார்க்கணும்.
பல தயக்கங்கள் உங்களுக்கும் இருக்கின்றது, தெரிகின்றது.
ஆமாம் சார்.
சமம் உங்களுடைய சேவை நோக்கம் அடிப்படையிலான இந்த கட்டமைப்பு ரீதியாக, அதாவது சைவ பாதுகாப்பு, இதை நிறுவுவதற்கு நோக்கம் என்ன? நீங்கள்
இது நிறுவன நோக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அறக்கட்டளையின் குறிக்கோள். அதுக்கு இது ஒரு கேடயமாக வச்சுக்கிட்டு நாங்கள் தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சைவ சமயங்கிறது இந்து மதத்தில் ஒரு பிரிவாக இருக்கலாம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் எங்களுக்கு மனிதம் எல்லாரும் ஒன்று தான். அதனால தான் சைவ சமயம், சைவ மதம்னு நாங்கள் சொல்லலை, சைவ சமயம் தான் சொல்கிறோம். அதனால தான் அந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு, சைவ சமயம் பேர் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லா மதத்தையும் உள்ளடக்க வேண்டும், எல்லாரையும் அரவணைக்க வேண்டும், எல்லா உயிரினங்களையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ட்ரஸ்ட் நிறுவப்பட்டது. இந்த ட்ரஸ்டின் நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கணும். ஒருவன் கல்வி அறிவை பெற்றுவிட்டால் என்றால் அந்த ஜெனரேஷனே நல்லாயிருக்கும். இந்த உலகத்தில் எப்படியோ அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துருவான். நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை கொடுக்கறது கல்வி தான். அப்போ கல்வியை பெற்ற வேண்டும், எல்லாரும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டிலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இந்தியாவிலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கெல்லாம் வேலை வாய்ப்பு, இப்போ மலையக பக்கம் போனால் நிறையா மாணவர்கள், நல்ல திறமை உள்ள மாணவர்கள்லாம் சந்தித்தாங்க. அவங்க திறமைக்கெல்லாம் ஒரு இந்த அரசு அவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அளிக்க வேண்டும், அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் பொருளாதாரத்தை உயர்வுக்கும் வழிகள் வகுக்கும். அப்படி திறமையானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மலையகத்தில் திறமையான மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க திறமையெல்லாம் வெளிப்படுத்த முடியல. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், நான் இங்கே மலையகத்தில் உள்ள தமிழர்களுக்கு நிறைய பேர்லாம் வந்து நாங்கள் வந்து இந்தியாவில் வேலை பார்க்குறோம் சார், எங்களுக்கு நாங்கள் விசா எடுத்துகிட்டு வர்றோம், அங்கே வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க, இவ்வளோ படிச்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு 2 ஸ்போர்ட்ஸ் பிளேயர் வந்து பேசுகிறாங்க. அத்லெட்டிக்கில் பெரிய வேர்ல்டு அளவில் சாம்பியனாக இருக்கிறாங்க ஓட்டப்பந்தயத்தில். அந்த மாணவர் கேட்டாங்க, அவங்க நிச்சயம் இப்போ வாங்க கல்லூரியில் உங்களுக்கு ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் உங்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ரெசியூம் வாங்கியிருக்கேன். அதுக்காக முயற்சி பண்ணோம். அதே போல் தமிழ்நாட்டிலும் இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் என்று, உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் மனதிலும் இருக்கிறது. முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த மலையக தமிழர்கள் என்றால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள் இந்தியாவில் உள்ள தமிழர்கள். அரசியல்வாதிகள் அவர்கள் அதான் சொல்லிட்டேனே, மதத்தை கேடயமாக அரசியலுக்காக பயன்படுத்தும் போது மக்களை பயன்படுத்த மாட்டார்களா? பயன்படுத்துவார்கள், அது வேற நிலை. ஆனால் மக்கள் மனதில் மலையக தமிழர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவங்க கஷ்டப்படுகிறார்கள் என்பது தமிழ்நாட்டிலும் தமிழ் மக்களும் உணர்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் பாலமாக இருந்து இவங்களுக்கு நிறைய உதவிகள் பெற்றுத்தர வேண்டும், சேவை செய்ய வேண்டும். இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா 22 நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. German, Canada, Malaysia, Singapore, Mauritius நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து 42 பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாமே வந்து தொழிலதிபர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், ஆன்மீகவாதிகளாக வந்தாங்க. இதெல்லாம் கண் எதிரே மலையகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்கு பார்க்க முடிஞ்சிச்சு.
அப்போ அவர்கள் மனதிலே ஒரு காயங்கள் ஏற்பட்டு ஏதாவது செய்யணுமே எண்ணங்கள் உருவாயிருக்குது.
இப்பொழுது எல்லோரும் சேவை செய்ய வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகள் பற்றி தெரிய வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். செய்த விடயங்கள் என்னவென்று கேட்கும்போது அதை கொஞ்சம் பட்டியலிட முடியுமா?
பட்டியல் இல்லாமல் மலையகம் 200 நடந்துச்சு. இல்லை, மலையகம் 200 நடந்தப்ப அப்போ அது மலையகம் 200 முடிஞ்சு அடுத்து ஒரு 10 நாளில் தீபாவளி வருது. தீபாவளி பண்டிகை வந்துச்சு. அப்போ எனக்கு 2-3 ஃபோன் கால் இலங்கையிலேருந்து வந்துச்சு. நான் ஜென்ரலாக எப்பளும் கேட்குறப்பல, என்னப்பா நீங்களாம் எப்படி தீபாவளி கொண்டாடுவீங்களா, எப்படி இருக்குது என்னென்னு. இல்லைங்க ஐயா, நாங்கள் ட்ரெஸ் துணிமணிலாம் வாங்க முடியாது, எங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் விலை ஜாஸ்தி, ஸ்வீட்லாம் வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுமாரி கணவனை இழந்த விதவை பெண்கள் நிறையா இருக்கிறாங்க, வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சோதனையாக 2-3 பேர் அதுமாரி சொன்னாங்க. எனக்கு அது ஒரு பெரிய மனதில் ஒரு வடுவாயிடுச்சு. உடனே சடன்லி அப்போ ரணில் விக்ரமசிங் அது அரசியல் அமைப்பு இருந்துச்சு, அவங்களோட அரசாங்கம் இருந்துச்சு. அப்போ வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு துணிமணிகள், வேஷ்டி சட்டைகள் கொண்டு வந்து அதை கூட கஸ்டம்ஸ்லாம் கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்தார். அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணிச்சு. அதை நேரடியாக மலையகம் பகுதி ஃபுல்லாக மாத்தளை, அதுமாரி நிறையா வெள்ளை வெத்தலை வச்சு கொடுத்தோம். இதுமாதிரி நிறையா பகுதியில் வந்து துணிமணி நேரடியாக எல்லாருக்கும் போய் நான் கொடுத்தோம். அவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதுமாதிரி நிறைய காரியங்கள் நம்ம அதுமாதிரி மட்டக்களப்பில் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பே பெரிய வேள்விகள், யாகங்கள் நடந்து நம்மிடையே மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்பட வேண்டும், இலங்கை மக்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்ற நிறைய விஷயங்கள் நாம் செய்திருக்கிறோம். நிறைய சொல்லலாம். நம்ம செய்த சேவையை நாம் சொல்வது அவ்வளோ ஆரோக்கியம் இல்லை. நீங்கள் சொன்னதற்காக நான் இதை சொல்லுகிறேன்.
இல்லை, ஏனென்றால் இப்போ கல்விக்காக அவர்கள் தேடல் அங்கு இருக்கும்போது அது சார்ந்த புலமை பரிசில்கள் உங்கள் மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போது சென்றடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைத்தேன். இப்பொழுது உங்கள் அறக்கட்டளை நிறுவனம் சார்பாக புலமை பரிசில் அல்லது இந்தியாவில் கற்கின்ற வாய்ப்பு எவ்வாறு மேற்கொள்வது, தொடர்பு கொள்வது?
நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்கிறாங்க. உதாரணம் சொல்ல போனால் நான் கொடுத்த அந்த கிட்டத்தட்ட ஒரு 5000 பேக் அடித்து கொடுத்தோம். அந்த 5000 பேக்லையுமே என்னுடைய கான்டாக்ட் நம்பர், தொடர்பு நம்பர் இருக்குது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்வார்கள். ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேலே இப்போ நான் சொல்கிற மாதிரி 22 நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா இவங்க வந்து இதெல்லாம் பார்க்கணும். அவங்களுக்கு இதெல்லாம் மனசு பார்த்துட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க. ஏதாவது இந்த மக்களுக்கு செய்யணுமே அப்படின்னு எண்ணத்தை உண்டு பண்ணோம். நம்மளே எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. அப்படி பல நாடுகளில் உள்ள மக்களை ஒன்று வரவழைச்சு இங்கே நிகழ்ச்சி நடத்தி அவரோட துன்பங்கள் துயரங்களை கருத்துரையாடப்படுறப்ப பேசுகிறப்ப அவங்களுக்கு அந்த உண்மைகள் தெரியும். அவங்களால முடிந்த உதவியை செய்யணும் ஒரு தாக்கம் வரும். அந்த எண்ணத்தையும் அந்த சூழ்நிலையும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
என்றால் பலர் ஆர்வமாக இருக்கின்றார்கள். இந்த இந்திய உயர்ஸ்தானிகர் தூதராலயம் கூட பல வீடு திட்டங்கள் முன்வைக்கின்றது, பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கூட உதவிகள் செய்கின்றது. பல பின்தங்கிய பிரதேசங்கள் இருப்பவர்களுக்கு பல விடயங்கள் தெரிவதில்லை. அவர்களுக்கு கை கொடுக்கின்ற, அது தொடர்புகள் கொள்கின்ற விடயங்கள் பற்றி பெரிய போதுமான அறிவுகளும் இல்லை. அதை இந்த ஊடகங்கள் வாயிலாக சென்றடைய வேண்டியது அதற்கான கடமையைத்தான் அந்த கேள்விகளாக தொடர்ச்சியாக நான்.
ஆமாம், பல வகையில் ஒரு சமூகம் முன்னுக்கு வரணும் அப்படின்னால் ஒருத்தராலே முன்னுக்கு கொண்டு வர முடியாது. இன்னைக்கு வந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக இருப்பது பத்திரிகை துறை. அந்த பத்திரிகை துறை எவ்வாறு செயல்படுகிறதோ அந்த அளவிற்கு ஒரு மாற்றங்கள் அந்த நாட்டில் உருவாகும். பத்திரிகை துறை எடுத்துன்னா ஒரு நல்ல அரசாங்கத்தை உருவாக்க முடியும், உயர் தீய அரசாங்கத்தை உருவாக்க முடியும். மக்களை எந்த நிலைக்கு வேணாலும் அவர்களை திசை திருப்பலாம். இன்னைக்கு இது மீடியா ஒரு நாட்டின் முதுகெலும்பு வளர்ச்சிக்கு, ஒவ்வொரு நாட்டின் முதுகெலும்பு வளர்ச்சிக்கு. எனவே நான் உங்கள் பத்திரிகை துறையில் வந்து நீங்கள் இதுமாரி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னப்ப உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன், மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஏனால் நாம் அந்த மலையகத்துக்கு செய்யக்கூடிய அந்த செய்ய போகிறோம், செய்கிறத பல பேர் கவனத்துக்கு போகணும், அவங்களாம் நம்மளை தொடர்பு கொள்ள வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகளை கருத்துக்களை கேட்டு அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்ய வேண்டும்ங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி, இறுதியாக
இதனால் வந்து நமக்கு ஒரு பப்ளிசிட்டி அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நமக்கு கிடையாது. இதனால் பல பேருக்கு செய்தி போய் சேரணும், அவங்க நம்ம தொடர்பு கொள்ளணும். இந்த எடுத்துக்கிட்டிங்கன்னா மலையகம் பகுதி, அந்த பகுதியெலாம் எனக்கு தெரியாதவர்கள் மேக்சிமம் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே அன்பாக இருப்பாங்க. ரொம்ப இந்த இப்போ நுரையில் நடந்த நிகழ்வில் கூட இந்த குருமகா ஒன்றியம் அவங்க அவங்கன்னு சொல்லி என்னென்னமோ பாராட்டி பேசுகிறாங்க, விருதுகள் அதெல்லாம் கொடுத்தாங்க. சந்தோஷம், அதை மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிறாங்க. அப்படி மலையக பகுதியில் உள்ளவங்க எல்லாரிடமே நம்ம தொடர்பு இருக்குது. அதுமாதிரி அமைச்சர்கள் மக்கள்லையும் மற்ற அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், எல்லா அரசியல் எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சி எல்லாருமே நல்ல ஒரு சுமூகமான ஒரு தொடர்புகள் இருக்கிறது. நம்ம தொண்டு செய்யறத அவங்களும் என்கரேஜ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு சிறப்பு தான் சார்.
உங்களுடைய அந்த மலையகத்தில் நீங்கள் செய்கின்ற தொண்டு சைவ சமயம் சார்ந்து சமாதானம் சார்ந்து மக்களுக்கு செய்கின்ற தொண்டு பாராட்டத்தக்கது. இந்த வகையில் இறுதியாக உங்களை பற்றி 20 வருடங்களாக நீங்கள் இலங்கையில் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள். உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
என்னை பற்றி சொல்லலாம் சார். நான் வந்து மக்கள் கஷ்டப்படுறது எல்லா நாட்டிலும் கஷ்டப்படுறாங்க, எல்லா நாட்டிலையும் துன்பம் இருக்கிறது. அது இளமையில் என்னன்னு தெரியல, இதேமாரி நான் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிச்சேன். நாம் அனுபவித்த அந்த துன்பத்தை மக்கள் அனுபவிக்கக்கூடாது, அதுதான் குறிக்கோள். அந்த தாக்கத்தின் காரணமாகவே நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. சேவையை குறிக்கோளாக கொண்டு முழு மூச்சாக செஞ்சு கொண்டிருக்கேன். இதுக்கு ஆண்டவன் எனக்கு மேலும் ஆயுசை கொடுத்து நிறைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். தொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் சார். புத்தர் இருக்கிறான்னா புத்தர் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சார்.
இங்கே தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. மக்களை கண்டு அழுதாரு. எல்லா மகான்களும் அதான் பண்ணாங்க. மக்கள் துன்பப்படுறாங்க துன்பப்படுறாங்க. அதனால என்னுடைய குறிக்கோள் கொள்கை என்ன என்றால், சேவை செய்வதே குறிக்கோள். அனைத்து மக்களுக்கும் எல்லா ஜீவனும் ஒன்று தான். அதை வைத்து நான் செயல்பட்டு இருக்கேன். திருமணம் செய்து கொள்ளே வாழ்நாள் முழுக்க இந்த மக்களுக்கு தொண்டு செய்தே இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன், ஆசைப்படுகிறேன். அதில் ஒரு மிகப்பெரிய பேரானந்தம் இருக்கிறது. அதை நான் அது மகான்கள் உணர்ந்திருக்கிறார். சேவை செய்வதனால் நமக்கு ஒரு பெரிய பேரானந்தம் இருக்கிறார். புத்தர் எங்கே இருக்கிறார், அல்லாஹ் எங்கே இருக்கிறார், எல்லாருடைய மனதில் தான் குடிகொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நாம் சேவை செய்ததால் புத்தருக்கு சேவை செய்தது போல, அல்லாவுக்கு சேவை செய்வது போல, சிவனுக்கு சேவை செய்தது போல, அதுதான் அவர்களும் சொல்கிறார்கள். அதனால சேவை செய்துள்ளது தான் அதோடைய சந்தோஷம் என்ன, மகிழ்ச்சி என்னங்கிறத உணர முடியும். அந்த சந்தோஷத்தையும் அந்த பேரின்பத்தையும் நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் மேலும் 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 இந்த மக்களுக்கு சேவையே செய்ய வேண்டும். இதுவே குறிக்கோளாகவும் கொள்கையாகவும் முழு மூச்சாக இருந்து செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கடைசி காலம் வரை ஆசை.
நன்றி. உங்கள் குறிக்கோள், உங்கள் சேவை நோக்கங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் அன்பையும் பரிமாறிக்கொள்கின்றோம். இந்த நேரத்தில் இங்கு வந்து பெருமதியான பல்வேறு ஆலோசனைகளை, கருத்துக்களை இங்கு வழங்கியமைக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்செல்வம் சதீஷ்குமார் அவர்கள் இலங்கையினுடைய சைவ சமய பாதுகாப்பினுடைய உலக சைவ சமய பாதுகாப்பினுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். சமாதானத்துக்காகவும் அர்ப்பணிப்புக்காகவும் பல பணிகளை அவர் இங்கே இலங்கையில் 20 வருடங்களாக ஆற்றிக் கொண்டிருப்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் வாயிலாகவும் கூட மலையகம் சார்ந்த பலர் கல்வி ரீதியாக பல விழிப்புணர்வுகள் சார்ந்த செயல் திட்டங்களூடாக பல விடயங்களை நீங்கள் அவருடன் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சி வாயிலாக நம்புகின்றோம்.